59 லட்சம் ரூபாய் பண மோசடி. NPP-யினுடைய ஹல்தமுல்ல பிரதேச சபையினுடைய உறுப்பினர் கைது. இதற்கு எதிராக முறைப்பாடு செய்தவரும் அதே NPP-யினுடைய பிரதேச சபை வேட்பாளர். அரசுக்கு 80 லட்சம் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தினார்கள். தந்தை கெஹலியவும் மகன் ரமித்தும் ஒரே சிறைச்சாலையில். நாமல் ராஜபக்சவினுடைய 700 லட்சம் ரூபாய் பண மோசடி விசாரணைக்கு திகதி குறிப்பு. ஏதோ ஒரு வகையில் குற்றவாளிகள் சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தப்படுகிறார்கள். என்ன நடக்கிறது வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். NPP-யினுடைய ஹல்தமுல்ல பிரதேச சபையினுடைய உறுப்பினர் ஒருவர் 59 லட்சம் ரூபாய் பண மோசடியிலே ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த 59 லட்சம் ரூபாய் பணம் எனக்கு தர வேண்டிய பணம், அதை தரல இன்னும் அப்படின்னு அதே NPP-யினுடைய ஹல்தமுல்ல பிரதேச சபைக்கு போட்டியிட்டு தோல்வியுற்ற ஒரு நபர் தான் போலீசிலே முறைப்பாடு செய்திருக்கிறார். என்னுடைய பணத்தை போய் நான் கேட்டேன், ஆனா நீ பணத்தை கேட்கறதாலேயோ இல்ல போலீஸுக்கு போறதாலேயோ உன்னுடைய உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு உயிர் அச்சுறுத்தல் விடுத்தார் அந்த நபர் அப்படின்னும் பாதிக்கப்பட்ட குறித்த நபர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். எவ்வாறாயினும் இந்த 59 லட்சம் ரூபாய் பண மோசடியிலே ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்ற மிலிந்த அப்படிங்கிற NPP-யினுடைய ஹல்தமுல்ல பிரதேச சபையினுடைய உறுப்பினர் கைது செய்யப்பட்டு பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். இந்த செய்தி சமூக வலைத்தளங்கள் முழுவதும் பகிரப்பட்டிருந்த நிலையில இதோ களவு ஆரம்பித்து விட்டது, இதோ ஊழல் ஆரம்பித்து விட்டது, இதோ இப்படிதான் இந்த அரசாங்கம் என்ற கோணத்திலே NPP-க்கு எதிரான நபர்கள் கருத்திடுவதை அதிகமான இடங்களிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இதனை நாங்கள் இப்படியும் எடுக்கலாம். ஒருவேளை கடந்த அரசாங்கங்களிலே இப்படியான சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது ஆளும் கட்சி அதே அந்த சம்பவம் நடந்த இல்லைன்னா அந்த சம்பவத்தினுடைய நபரோடு தொடர்பு பட்ட கட்சியாக ஆளும் கட்சி இருக்கின்ற பட்சத்திலே இவ்வாறு ஒரு நபர் கைது செய்யப்படுவாரா என்று பார்த்தால் நிச்சயமாக அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனால் தன்னுடைய கட்சி உறுப்பினராக இருந்தும் தன்னுடைய கட்சியினுடைய பிரதேச சபை உறுப்பினராக இருந்தும் கூட அவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்ற விடயம் என்பது இந்த நாட்டுக்குள்ளே சட்டம் சகலருக்கும் சமமாக இருக்கிறது என்ற கோணத்தில் இந்த சம்பவத்தை உதாரணமாக கொண்டு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த சம்பவம் மட்டும் கிடையாது, இதற்கு முன்னர் நடைபெற்ற எத்தனையோ சம்பவங்கள் தொடர்பாகவும் இப்பொழுது மிக பிஸியா இருக்குது கோர்ட்ஸ் பக்கம் போறதுக்கே. ஏன்னா எத்தனையோ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பலர் கைது செய்யப்படுகிறார்கள், பலர் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா என்ன கைது செஞ்சிட வேணாம் அப்படின்னு ஒருத்தர் போயிட்டு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்ட நேரத்துல கூட இல்லை அவரை கைது செய்வோம் அப்படின்னு கைது செஞ்சிருக்கிறாங்க. அதுல தந்தையும் மகனும் சிறைக்கு சென்றிருக்கின்ற விவகாரம் தான் இப்பொழுது மிகப்பெரிய அளவிலே நாட்டுக்குள்ளே பேசப்படுகிறது. கெஹலிய ரம்புக்வெல்ல முன்னாள் சுகாதார அமைச்சர், அதற்கு முன்னர் ஊடகத்துறைக்கு பொறுப்பாக இருந்த அமைச்சர், ஏற்கனவே சட்டவிரோதமாக இல்லைன்னா தரம் குறைந்த மருந்துகளை வாங்குவதிலே மிகப்பெரிய மோசடியிலே ஈடுபட்டிருக்கிறார் என்ற கோணத்திலே குற்றம் சாட்டப்பட்டு பல மாதங்கள் அவர் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் அவர் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் மீண்டும் அவர் கைது செய்யப்பட்டு எதிர்வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்துக்கு என்ன காரணம்னா, 2021 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியில தான் அமைச்சராக இருந்த நேரத்தில் தன்னுடைய பணிக்குழாம் அப்படின்னு 5 பேர்களினுடைய பெயர்களை பட்டியலிட்டு அந்த 5 பேருக்குமான அரச சம்பளத்தையும் பெற்று, அந்த 5 பேருக்குமான மேலதிக கொடுப்பனவுகளையும் பெற்று, அந்த 5 பேருக்குமான மேலதிக நேர வேலைக்கான கொடுப்பனவுகள் என ஒரு எம்ப்ளாயி எந்தெந்த கோணத்துல எப்படி எப்படியெல்லாம் சம்பளம் பெற முடியுமோ அத்தனை விதத்திலேயும் சம்பளத்தை பெற்று கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய்களை அரசுக்கு நட்டமாக்கி இருக்கிறார் என்ற கோணத்தில் தான் அவர் மேல் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டின் பெயரில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படின்னா அந்த 80 லட்சத்தை கெஹலிய ரம்புக்வெல்ல எடுத்து தனக்கு நெருக்கமானவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய சட்டத்திட்டங்களின்படி இது பிழையான விடயம் அப்படின்னு தான் கெஹலிய ரம்புக்வெல்ல கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனா எடுத்த அந்த 80 லட்சம் யாரோட கைக்கு போனது அப்படிங்கிறதையும் கட்டாயம் விசாரிக்கணும்ல. அதனாலதான் அவருடைய மகன் இந்த தொகையை பெற்றிருக்கிறார். எந்த பணியும் புரியாமல் எந்த வேலையும் புரியாமல் இந்த 80 லட்சம் ரூபாய்களை கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மகன் ரமித் ரம்புக்வெல்ல பெற்றிருக்கிறார் என்ற கோணத்திலே அவரை இன்றைய தினம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரணைக்கு அழைத்திருந்தது. விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு அவருக்கும் எதிர்வருகின்ற ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்றம் அவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருக்கிறது. எனவே ஒரே குற்றம், தந்தையும் மகனும் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டு எதிர்வருகின்ற ஜூன் மாதம் 3ஆம் தேதி இருவருமே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தந்தையும் மகனும் எதிர்வருகின்ற 3ஆம் தேதி மீண்டும் கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட இருக்கிறார்கள். இந்த சம்பவம் ஒருபுறம் இப்படி நடக்க, மஹிந்தானந்த அளுத்கமகே ஏற்கனவே சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். ஏம்பா என்ன கைது செய்ய போறாங்க, தயவு செய்து அந்த கைது உத்தரவை பிறப்பித்தவர்களுக்கு எதிராக அந்த உத்தரவை வலுவிழக்குமாறு கோரி ஒரு மனுவையும் ஏற்கனவே மஹிந்தானந்த அளுத்கமகே தாக்கல் செய்திருந்த நிலையில தான் அவர் மீண்டும் நீதிமன்றத்திலே ஆஜராகி இருந்த பின்னணியில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆட்சியினுடைய அழிவு ஆரம்பித்தது விவசாயிகளினுடைய போராட்டத்தில் இருந்துதான். அப்பொழுதைய வியத்மக உறுப்பினர்களும் இந்த நாட்டை காக்க வந்த ஒரு மிகப்பெரிய பௌத்த வீரன் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட அத்துரலியே ரத்தன தேரரும் ஒன்றாக இணைந்து அரங்கேற்றிய ஒரு நாடகம்தான் உடனடியாக ரசாயன பசலையை தடை செய்துவிட்டு நாங்கள் சேதன பசலைக்கு செல்ல வேண்டும் என்பது. ஏன்னா வண்ண வண்ண கலர்ல எல்லா வானவில்களையும் காற்று நேரத்துல கண்மிரண்டு பார்ப்பார்கள், அது வானவில்னு தெரியாம. அப்படி பார்த்ததினுடைய விளைவுதான் கோட்டாபய ராஜபக்ஷவும் உடனடியாக அந்த முடிவை எடுத்தார். இல்லை, உடனடியாக ரசாயன பசலையை நிறுத்திவிட்டு நாங்கள் இந்த சேதன பசலைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு. ஆனால் அதற்கு பின்னர் தான் போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு கோட்டாபய ராஜபக்ஷ வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் நடைபெற்ற காலப்பகுதியில தான் சீனாவுல இருந்து ஒரு சேதன பசலை கப்பலை முழுமையாக நாங்கள் இறக்குமதி செய்ய போறோம், சேதன பசலைகளை இறக்குமதி செய்ய போறோம் அப்படின்னு அமைச்சரவை முடிவுகளையும் எடுத்து அதற்காக கிட்டத்தட்ட 6.5 மில்லியன் டாலர்களை செலவழித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் சீனாவிலே இருந்து சேதன பசலை கப்பல் இலங்கைக்கு வந்தது. அதனுடைய சாம்பிளை டெஸ்ட் பண்ற நேரத்தில் இலங்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்கள் இதுல இருக்குது, அதனால நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அறிவிக்கப்பட்ட பின்னணியில அந்த கப்பல் நீண்ட நாட்களாக ஒரு பக்கம் கொழும்பு துறைமுகத்துக்கு அண்மித்த பகுதியிலே, அதன் பின்னர் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை அண்மித்த பகுதியிலே, அதன் பின்னர் திருகோணமலை ஹாபர் அண்மித்த பகுதியில சுற்றி சுற்றி இருந்து பின்னாடி அந்த கப்பல் சீனாவுக்கே போய் சேர்ந்தது. இதுல விசித்திரம் என்னன்னா, இறுதியில் அந்த 6.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களும் கிடையாது, சேதன பசலையும் கிடையாது. சீனாவுக்கும் இலங்கைக்குமான உறவிலே பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் அந்த பணத்தை கொடுத்தோம் என்ற கோணத்திலே பல காரணங்களை இப்பொழுது அடுக்கடுக்காக கூறிக்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மஹிந்தானந்த அலுத்கமகே, இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய விவசாய அமைச்சினுடைய முன்னாள் செயலாளர் ஒருவர் என இருவர் இப்பொழுது சிறையிலே இருக்கிறார்கள். இதே சம்பவத்திலே இதே அமைச்சினுடைய ராஜாங்க அமைச்சராக இருந்தவர் தான் அதே மஹிந்த குடும்பத்தினுடைய சசீந்திர ராஜபக்ஷ. எனவே அவர் விவகாரத்திலே என்ன முடிவுகள் எடுக்க போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ராஜபக்ஷ குடும்பத்தினுடைய பெயர்கள் இப்படி அடுக்கடுக்காக அடிபடுகின்ற பொழுதுதான் நாமல் ராஜபக்ஷ விவகாரம், நாமல் ராஜபக்ஷவினுடைய ஒரு வழக்கை விசாரிப்பதற்கு ஜூன் மாதம் 27ஆம் தேதி கொழும்பு மேல் நீதிமன்றம் திகதி குறிப்பிட்டிருக்கிறது. இந்த சம்பவம் என்னன்னா, இலங்கைக்குள்ள ரக்பி விளையாட்டை நம்ம மேம்படுத்த போறோம், ரக்பி விளையாட்டுக்கான அடிக்கட்டமைப்பு வசதிகளை நாங்க மேம்படுத்த போறோம் அப்படின்னு இந்தியாவினுடைய கிறிஷ் அப்படிங்கிற கம்பெனி கிட்ட இருந்து 700 லட்சம் ரூபாய்கள், 70 மில்லியன் ரூபாய்கள், இல்லைன்னா 7 கோடி ரூபாய்கள், இந்த பணத்தை நாமல் ராஜபக்ஷ பெற்றுக்கொண்டார், இதிலே பண மோசடி நடந்திருக்கிறது என்ற கோணத்திலே தான் இந்த வழக்கு நீதிமன்றத்திலே தொடரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வருடம் ஜனவரி மாதத்தில் தான் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது சட்டமா அதிபர் திணைக்களம் மூலம் நீதிமன்றத்திலே. எனவே அதன் அடிப்படையில் தான் இந்த சம்பவத்தை விசாரிப்பதற்காக வேண்டி கொழும்பு மேல் நீதிமன்றம் எதிர்வருகின்ற ஜூன் 27ஆம் தேதி நாள் குறித்திருக்கிறது. அதே நேரத்திலே நாமல் ராஜபக்சவினுடைய தம்பிகளில் ஒருவரான யோஷித ராஜபக்ஷ அவர்களினுடைய குடும்ப உறுப்பினர்களில் ஒருவரான டேசி போரஸ்டாச் அப்படிங்கிற பெண்ணுக்கு எதிராக ஏற்கனவே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
அது தொடர்பான விசாரணைகளும் ஒரு பக்கம் நடைபெற்று வருகின்றன. அண்மையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டமா அதிபரிடம் சில கேள்விகளை கேட்டதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. அது என்னன்னா, மிக் விமான கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பான வழக்கு விவகாரங்களுக்காக ஏன் இன்னும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படல, இல்லைன்னா அது தொடர்பான விசாரணைகள் ஏன் அவசரப்படுத்தப்படவில்லை என்ற கேள்வியை கேட்டிருந்தார். எனவே இந்த மிக் விமான கொடுக்கல் வாங்கலுக்கு பின்னாடி நிறைய பேர்களினுடைய பெயர்கள் அடிபடுகின்றது. சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவினுடைய கொலையும் இந்த சம்பவத்தோடு தொடர்புடையதுதான். அதே நேரத்திலே இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர் முன்னாள் பாதுகாப்பு செயலாளராகவும் முன்னாள் ஜனாதிபதியாகவும் இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ என பல இடங்களிலே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த விசாரணைகள் சரியாக நடைபெறுகின்ற பொழுது ஒருவேளை இப்படியான பெரும் பெரும் தலைகள் கைது செய்யப்படலாம் என்ற கோணத்திலே எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆவதற்கு முன்னர் பாராளுமன்றத்திலே ஒவ்வொரு நாளும் பேசக்கூடிய விவகாரங்கள் ஊழலுக்கு எதிரான விடயங்கள், ஊழல் செய்கின்றவர்களினுடைய பெயர்களை பாராளுமன்றத்திலே அவர் அடித்தடித்து பேசியிருந்தார். எனவே அப்படி பேசப்பட்டவர்களினுடைய பெயர்கள் நிச்சயமாக நீதிமன்றங்களிலே வழக்குகளாக மாறுகின்ற பொழுது இந்த நாட்டு மக்களினுடைய பணத்தை சூறையாடிய, ஒற்றை சதமாக இருந்தாலும் அதனை சூறையாடியவர்கள் சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தப்படுகின்ற பொழுதுதான் இப்பொழுது இருக்கின்ற இந்த ஆட்சியின் மீதான நம்பிக்கை மேலும் வலுப்பெறும். அந்த நம்பிக்கையை வலுப்பெற வைப்பதற்கான நடவடிக்கைகளை தற்பொழுதைய அரசாங்கம் மேற்கொள்ளும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.